நீங்கள் கடம்பு சாப்பிட்ருக்கீங்களா? ஆனால் இதை பார்த்தா கடம்பு மாதிரியே தெரியாது, சீஸை ஸ்லைஸ் பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்கும். கடம்புனா வேறு ஒன்றும் இல்லைங்க, சீம்பால தான் கடம்புன்னு சொல்லுவோம் எங்கள் ஊரில். மாடு கன்று போட்டு மொதல் 2 நாள் பாலில் நீங்கள் இப்படி ஸ்டீம் பண்ணி எடுத்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சரில் பார்க்க சீஸ் மாதிரியும் புட்டிங் மாதிரியும் ரொம்ப டேஸ்டியாகவும் கிடைக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வெல்லம் கரையிற வரை மிக்ஸ் பண்ணதும் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வெல்லத்தில் தூசிலாம் இருக்கும். அதை பாலோடு சேர்த்து நீங்கள் வந்து ஒரு 1 ஹவர் வந்து ஸ்டீம் பண்ணி எடுத்திங்கன்னா இப்படி சூப்பரான கடம்பு ரெடி ஆகிடும். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சுகர் கூட சேர்க்கலாம். பாருங்கள், அப்படியே ஷேக் பண்ணால் எவ்வளோ அழகாக ஷேக் ஆகுது. பார்க்கான புட்டிங் மாதிரியே இருக்குது. கட் பண்ணும் போதே எனக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. நீங்கள் சாப்பிட்லன்னா ஒரு முறை கண்டிப்பாக இதை மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உடம்புக்கும் ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. எனக்குமே கடம்புனா பிடிக்கவே பிடிக்காது. இது மாதிரி செஞ்சு கொடுத்ததுலேருந்து நான் ரொம்பவே இப்போ அடிக்ட் ஆகிட்டேன். உங்களுக்கு இது மாதிரி ஃபட்ஜு ப்ரௌனி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி விடுறேன்.